நண்பர்களே வணக்கம். இங்க பாருங்க, இன்னைக்கு ஒரு தாறுமாறான கில்மா படத்தோட கதையை தான் பார்க்க போறோம். படத்தோட ஒன்லைன் கொஞ்சம் கேளுங்க. கொரியால ஒரு பெரிய பணக்கார ஒருத்தன் அவன் வீட்டு வேலைக்காரிய கரெக்ட் பண்ணி தினமும் நல்லா வெறித்தனமா மேட்டர் போட்டுக்கிட்டே வரான். என்னைக்கும் நல்லா பாதுகாப்பு போட்டுக்கிட்டு பண்றவங்க ஒரு நாளைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டா மஜாவா ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாதுகாப்பே போடாம ஒரு வேற லெவல் சம்பவத்தை செய்யறாங்க. அவங்க பண்ண அந்த சின்ன தப்புனால அந்த நாட்டிலேயே ஒரு ரொம்ப பெரிய பிரச்சனை உருவாகி அது உலக அளவுல வேற லெவல்ல ஒரு பிரச்சனையா மாறி கடைசியில மூன்றாம் உலக போரே வர மாதிரி கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்கவே முடியாத விதத்துல ரொம்ப விசித்திரமான ஒரு பிரச்சனையில போய் முடியுது. அப்படி என்னதான் இவங்க வித்தியாசமா மேட்டர் பண்ணாங்க, அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்ற ரொம்ப த்ரில்லிங்கான ஒரு கொரியன் படத்தோட கதையை சொன்ன படம் தான் 2010 ரிலீஸ் ஆன ஹான் யோ. இப்போ படத்தோட கதைக்குள்ள போயிடலாம் வாங்க. படத்தோட ஸ்டார்டிங்ல ஹீரோயினை காமிக்கிறாங்க. இவங்க ரொம்ப ஏழையான ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க. காசுக்காக ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்படி இருக்க ஹீரோயினை ஒரு பணக்காரனோட வீட்டுல வேலைக்கு சேர்க்கறதுக்காக ஒரு பாட்டி ஒருத்தவங்க வந்து ஹீரோயினை சந்திக்கிறாங்க. இந்த பாட்டியும் இந்த பணக்காரன் வீட்டுல வேலைக்காரியா தான் இருக்கிறாங்க. அப்படி சம்பளம், அந்த வீட்டோட ரூல்ஸ் அதெல்லாம் பேசி ஹீரோயினை அந்த வீட்டுக்கு வேலைக்காரியா கொண்டு போறாங்க. இந்த பணக்காரனோட வீட்டுக்கு வந்ததும் அந்த பணக்காரனோட பொண்டாட்டியை பாக்குறாங்க. அவங்க பாக்குறதுக்கு தேவதை மாதிரி ரொம்ப கியூட்டா இருக்கிறாங்க. இவங்க பிரெக்னண்டாவும் இருக்கிறாங்க. இந்த பொம்பளைக்கும் நம்ம ஹீரோயினை பார்த்ததும் பிடிச்சி போகுது. நீ பாக்குறதுக்கு ரொம்ப கியூட்டா இருக்கிற, வேலைக்காரி மாதிரியே இல்ல, வீட்டு வேலையெல்லாம் நல்லா செய்யணும் சரியா அப்படின்னு ரொம்ப விளையாட்டா ஃப்ரெண்ட்லியா இந்த பணக்கார பொம்பளை ஹீரோயின் கிட்ட பேசுறாங்க. ஹீரோயினும் ரொம்ப சந்தோஷமா அந்த வீட்டுல இருக்கிற எல்லா வேலைகளையும் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இந்த பொண்ணு ரொம்ப ஏழை குடும்பத்தை சேர்ந்ததால இது மாதிரி காஸ்ட்லியான உணவுப் பொருட்களை இவ லைஃப்ல பார்த்ததே கிடையாது. சாப்பாட்டுக்கு மட்டுமே தினமும் பல லட்சம் ரூபாய் செலவு பண்றாங்களே, அப்போ இவங்களுக்கு சொத்து எவ்வளவு கோடிகள் இருக்கும் அப்படின்னு ஹீரோயின் மனக்கணக்கு போட்டு பாக்குறா. அதுக்கப்புறம் அன்னைக்கு நைட்டு இந்த வீட்டோட முதலாளி, அதாவது இந்த பணக்காரனை காமிக்கிறாங்க. அவரு ஒரு பிசினஸ் மீட்டிங்லாம் முடிஞ்சு இந்த வீட்டுக்குள்ள அப்படின்னு நடந்து வராரு. உள்ள வந்து நம்ம ஹீரோயினை பார்த்ததும் தலைவருக்கு பயங்கர மூடாவது. ரொம்ப ஓப்பனா ஹீரோயின் கிட்ட பேசுறாரு. அதாவது என் பொண்டாட்டி வேற பிரெக்னண்டா இருக்கா, ரொம்ப நாளா நான் ஒழுங்கா மேட்டரே பண்ணல, ரொம்ப காஞ்சு போய் கிடக்குறேன், என் தம்பியும் தினமும் துடியா துடிக்கிறான், நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீ வீட்டு வேலைகளை செய்யற மாதிரி என்னோட தம்பியையும் மஜாவா வச்சுக்கிட்டேன்னா நீ கனவுல கூட நினைச்சு பார்க்காத மாதிரி காசு மழை மாதிரி கொட்டோ கொட்டுன்னு கொட்டும், என்ன சொல்ற, நல்லா யோசிச்சு முடிவெடு அப்படின்னு இந்த பணக்காரன் ரொம்ப மஜாவா செல்லமா நம்ம ஹீரோயின் கிட்ட பேசுனதும் அவளால நம்பவே முடியல. இவ்வளவு பெரிய பணக்காரன், நான் ஒரு சாதாரண வேலைக்காரி, என்ன போய் உட்கார வச்சு பேசுறாருன்னா கண்டிப்பா அவரு நம்ம உடம்ப பார்த்து மயங்கிட்டாரு, அதுதான் அர்த்தம், இதை நல்லா யூஸ் பண்ணிக்க வேண்டியதுதான் அப்படின்னு அவளும் திருட்டு பூனை மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறா. அப்புறம் மறுநாளைக்கு நம்ம ஹீரோயின் இந்த பணக்கார பொம்பளைக்கு காலில் நெயில் பாலிஷ் போட்டு விடுறா. அதாவது தங்கத்தால செய்யப்பட்ட நெயில் பாலிஷ். அடி பாவி, கால் நகத்துக்கு போடுற நெயில் பாலிஷுக்கே இப்படி லட்சக்கணக்கில் செலவு பண்றியே, இது உனக்கே கொஞ்சம் ஓவரா தெரியல அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு என்னோட விதி மட்டும் ஏன் இப்படி ஆயிடுச்சு, நான் ஏன் ஒரு பணக்காரனோட பொண்டாட்டியா பிறக்கல அப்படின்னு மனசுல நினைச்சு பாக்குறா. அந்த வேலை எல்லாம் முடிஞ்சதும் ஹீரோயின் இந்த பணக்காரனோட பாத்ரூம்ல இருக்கிற பாத் டப்பை கிளீன் பண்ணிட்டு இருக்கா. அந்த நேரம் பார்த்து இந்த பணக்காரன் பாத்ரூமை திறந்து அவளை பார்த்ததும் அவன் தம்பி டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிச்சு. அவனுக்குள்ள ஒரு பயங்கரமான மூடு. அவ பின் அழக பார்த்ததும் இவளை பின்னாடி இருந்து தாக்கணும் அப்படின்னு மனசுக்குள்ள பல பிளான் போடுறான். நம்ம வீட்டிலே இருந்தோம்னா இவளை முறையா மேட்ரு போட முடியாது, நம்மளோட காட்டுல இருக்கிற கெஸ்ட் ஹவுஸுக்கு போலாம், அங்க போனாதான் பொண்டாட்டிக்கு தெரியாம இவளை வெளுத்து வாங்க முடியும் அப்படின்னு பிளான் பண்ணிக்கிட்டு இந்த பணக்காரன் குடும்பத்தோட ஹாலிடேக்கு போற மாதிரி நடிச்சுக்கிட்டு ஹீரோயினையும் கூப்பிட்டுக்கிட்டு அவனோட காட்டுல இருக்கிற மஜாவான தனியான ஒரு கெஸ்ட் ஹவுஸுக்கு வரான். இங்க பார்த்தா ஹீரோயின் அவ கட்டில படுத்துக்கிட்டு அவ லேப்டாப்ல விட்டு படம் பார்த்துக்கிட்டு ஒரு வேற மூட்ல ரொம்ப மஜாவா இருந்துட்டு இருக்கா. இந்த பணக்காரன் அங்க வந்துட்டு பொண்டாட்டிக்கு நல்லா சரக்குலாம் ஊத்தி கொடுத்து அவளை மட்டை ஆக்குனதுக்கு அப்புறம் நேரா ஹீரோயினோட பெட்ரூமுக்கே வந்துடுறான். இங்க வந்துட்டு அவளுக்கும் சரக்குலாம் ஊத்தி கொடுத்துட்டு, என்ன யோசிக்கிற, ஒன்னும் பயப்படாத, என் பொண்டாட்டி தூங்கிட்டா, இன்னிலிருந்து நம்மளோட மஜாவான மேட்டர் வாழ்க்கை ஆரம்பிக்க போகுது, உன்னை நான் ராணி மாதிரி மாத்த போறேன் அப்படிலாம் சொல்லிக்கிட்டு மங்களகரமா அவன் இந்த கெஸ்ட் ஹவுஸுக்கு எதுக்கு வந்தானோ அந்த வேலைகளை நல்லா முறையா வெறித்தனமா வச்சு செய்ய ஆரம்பிக்கிறான். விடிய விடிய அவன் லிஸ்ட்ல இருந்த ஒரு ஐட்டத்தை கூட விட்டு வைக்காம ஒண்ணு ஒன்னா இவ்வளவு நாளா இருந்த பசிய தீர்த்துக்கிறான். அதுக்கப்புறம் இவங்க எல்லாரும் திரும்பவும் இந்த பங்களாவுக்கே வந்துடுறாங்க. அங்க வந்துட்டும் தினமும் ராத்திரி இவங்களோட இந்த கில்மாவான பயணம், இந்த மஜாவான மேட்ரு வாழ்க்கை தினமும் வெற்றிகரமா மங்களகரமா ரொம்ப பிரம்மாண்டமா நடந்துட்டு வருது. இந்த பணக்காரனும் அவன் செய்யற இந்த விஷயங்களுக்கெல்லாம் ஹீரோயினுக்கு எப்ப பார்த்தாலும் செக்குல ஒரு நல்ல அமௌண்டா கொடுத்துட்டே வரான். அவளும் நம்ம செய்யற வேலைக்கு நல்லா காசு கிடைக்குது அப்படின்னு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாவறா. ஆனா நம்ம முதலாளி இந்த வேலைக்கார பொண்ணை மட்டும் தனியா கவனிக்கிறாரு, அவளுக்கு நிறைய காசு கொடுக்குறாரு அப்படின்லாம் இந்த வேலைக்காரி பாட்டிக்கு ரொம்ப பொறாமையாகுது. அவங்களுக்கு வயித்தெரிச்சல் தாங்க முடியல. அப்படி இருக்கும்போது அன்னைக்கு ராத்திரி இந்த வேலைக்கார பாட்டி தூங்கிட்டு இருக்கும்போது அந்த பங்களாக்குள்ள யாரோ வெறித்தனமா பயங்கர சத்தத்தை போட்டுக்கிட்டு மேட்டர் பண்ற சவுண்டு பயங்கரமா வந்ததால இந்த வேலைக்கார பாட்டி மெதுவா நடந்து போய் பாக்குறாங்க. அங்க பார்த்தா இந்த பணக்காரனும் நம்ம ஹீரோயினும் எந்த பாதுகாப்பும் இல்லாம ரொம்ப வெறித்தனமா மேட்டர் பண்ணி உச்ச கட்டத்தை அடைஞ்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறத இந்த வேலைக்காரி பாட்டி பார்த்துட்டு, ஐயோ வண்டி ரூட் மாறி வேற எங்கேயோ போதே, இத இப்படியே விட்டா வேலைக்கு ஆகாது, ஏதாவது வேற லெவல்ல பிளான் பண்ணி இவளுக்கு அவ எதிர்பார்க்காத மாதிரி ஒரு ஆப் அடிக்கணும் அப்படின்னு இந்த வேலைக்கார பாட்டி சம கடுப்பா பிளான் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. மறுநாள் காலையில இந்த பணக்காரன் உட்காந்து பியானோ வாசிச்சுட்டு இருக்கான். அங்க ஹீரோயினை கூப்பிட்டுட்டு, நேத்து மேட்ரு ரொம்ப சூப்பரா இருந்தது, இது மாதிரி பாதுகாப்பே இல்லாம செய்யும் போது அதோட மஜாவே ஒரு வேற லெவல், அதனால இனிமே தினமும் இதே மாதிரி செய்வோம், நேத்து நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன், இந்தா உனக்காக ஒரு சின்ன கிஃப்ட் அப்படின்னு சொல்லி ஒரு செக்குல 1 கோடி ரூபாய் கொடுக்குறான். என்னடா இது, ஒரு சின்ன வேலைக்கு 1 கோடி ரூபாய் தராங்களே அப்படின்னு ஹீரோயினுக்கு தூக்கி வாரி போடுது. அப்போ இனிமே நடக்க போற விஷயங்களுக்கு இது மாதிரி இன்னும் எவ்வளவு கோடி ரூபாய் கிடைக்க போதோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாவரா. இந்த பணக்காரனும் நம்ம ஹீரோயின் அப்படி நடந்து போறத பாத்துக்கிட்டு அவன் ஒரு விஷயத்த மனசுல யோசிக்கிறான். அதாவது பணத்தை பார்த்ததும் இப்போ உனக்கு ரொம்ப சந்தோஷமா தெரியும், நீ இனிமே எப்படியெல்லாம் அழப்போற அப்படின்றத யோசிக்கும் போதுதான் எனக்கு சிரிப்பா இருக்கு அப்படின்னு அவனோட மைண்ட் வாய்ஸ். அதெல்லாம் முடிஞ்சு நம்ம ஹீரோயின் ஸ்டெப்ஸ்ல உட்காந்துக்கிட்டு அவர் கொடுத்த அந்த செக்கையே அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது இந்த வேலைக்கார பாட்டி அங்க வந்து அதை பார்த்துட்டு, என்னாடி அது நேத்து நடந்த வேலைக்கு பரிசு கிடைச்சிருக்கா அப்படின்னு அவங்க ஒரு மாதிரி கேட்க, ஐயோ இந்த பாட்டிக்கு நம்ம கில்மா விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சு போச்சே அப்படின்னு ஹீரோயின் அப்படியே ஷாக் ஆகுறா. அப்புறம் நம்ம ஹீரோயின் பகல் நேரத்துல இந்த பணக்காரனோட பொண்டாட்டிய ரொம்ப அன்பா பாத்துக்கிறதும், ராத்திரி நேரத்துல இந்த பணக்காரனை அதுக்கும் மேல வேற லெவல்ல ரொம்ப அன்பா பாத்துக்கிறதும் இந்த வேலைக்கார பாட்டி இதெல்லாத்தையும் நோட் பண்ணிக்கிட்டு, ஐயோ இப்படியே போனா இவ நம்ம வேலைக்கே வேட்டு வச்சிருவா போல இருக்கு, இவ ரொம்ப டேஞ்சரஸ் ஃபெலோ, இவளை கேர்ஃபுல்லா தான் ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு வேற லெவல் சதித்திட்டம் தீட்டுறா. அப்புறம் மறுநாளைக்கு யாருக்குமே தெரியாம இந்த பணக்கார பொம்பளையோட அம்மாவை பாக்குறதுக்கு இந்த வேலைக்கார பாட்டி வராங்க. இங்க வந்துட்டு உங்க மருமகன் என்னெல்லாம் கில்மா விஷயங்களை செய்யறான் தெரியுமா, நம்ம வீட்டுக்கு வந்த அந்த புது வேலைக்காரிய தினமும் போட்டு வெளுத்து வாங்குறான், இதெல்லாம் உங்க பொண்ணுக்கு தெரியாது, இப்படியே போனா அவ உங்க எல்லா சொத்தையும் ஆட்டையை போட்டுக்கிட்டு இந்த ஊரை விட்டே போயிடுவா, ஏன்னா நேத்து அவங்க போட்ட மேட்ரு எந்த பாதுகாப்பும் இல்லாம செஞ்சதை என் கண்ணால பார்த்தேன், நம்ம ஐயா சுண்ணாம்பையும் உள்ள கக்கிட்டாரு, அதனால அநேகமா இந்த வேலைக்கார பொண்ணு கர்ப்பமாவறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு, அப்படி அவ கர்ப்பமாயிட்டான்னா இந்த சொத்துல ரொம்ப பிரச்சனை வரும், அவளும் அவளுக்கு தேவையான பங்கை வாங்கிட்டு நைஸா எஸ்கேப் ஆயிடுவா, நான் சொல்றத சொல்லிட்டேன், இனிமே எல்லாம் உங்க இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலைக்கார பாட்டி ஒரு அமௌண்ட்டை வாங்கிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. அப்புறம் நம்ம ஹீரோயின் அவளோட ஃப்ரெண்டை சந்திச்சு, இங்க பாத்தியா நேத்து போட்ட மேட்ருக்கு எனக்கு 1 கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க அப்படின்னு அவளுக்கு கிடைச்ச அந்த செக்கை அவளோட ஃப்ரெண்டு கிட்ட காட்டுறா. அதை பார்த்ததும், எப்பா எந்த வீடுடி இது, சரி உனக்கு தான் இவ்வளவு பெரிய அமௌண்ட் கிடைச்சிச்சுல, இதை வாங்கிட்டு அப்படியே நைஸா அந்த வீட்டை விட்டு வந்துட வேண்டியதானே, ஏதாவது பிசினஸ் பண்ணி புழைக்கலாம்ல அப்படின்னு சொன்னதுக்கு நம்ம ஹீரோயின் சொல்றா, அடி போடி முட்டாள், ஒரு மேட்ருக்கு எனக்கு இவ்வளவு அமௌண்ட் கிடைக்குதுன்னா இன்னும் எவ்வளவோ மேட்ரு பாக்கி இருக்கு, அதுல வேற இப்ப நாங்க எந்த பாதுகாப்பும் இல்லாம செய்யறோம், அப்ப அநேகமா நான் கர்ப்பமாயிடுவேன், அப்புறம் அதை வச்சு பிளாக்மெயில் பண்ணி இன்னும் நிறைய காசை சுரண்டலாம்ல, அதை ஏன்டி யோசிக்க மாட்டேற அப்படின்னு ஹீரோயின் இந்த ஃப்ரெண்டு கிட்ட சொன்னதும் அவளுக்கு தூக்கி வாரி போடுது. அப்புறம் மறுநாளைக்கு இந்த பணக்கார பொண்ணோட அம்மா இந்த வீட்டுக்கு வராங்க. அந்த டைம் பார்த்து ஹீரோயின் ஒரு ஏணி மேல ஏறி உட்காந்துக்கிட்டு ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கா. இவங்க நைஸா அங்க வந்து நம்ம ஹீரோயினை அந்த ஹைட்ல இருந்து அப்படியே தள்ளி விடுறாங்க. ஹீரோயினும் கீழே வந்து விழுந்து அவளோட மண்டை கையு எல்லாமே உடைஞ்சு போகுது. அப்புறம் அவளை தூக்கி எடுத்துட்டு வந்து ஒரு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்றாங்க. உன்னை ஸ்கேன் பண்ணி பார்த்ததுல நீ கர்ப்பமா இருக்கிற அப்படின்னு நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம், கங்க்ராச்சுலேஷன்ஸ், நீங்க கர்ப்பமா இருக்கிறீங்க அப்படின்னு அந்த ஹாஸ்பிட்டல் டாக்டர் சொன்னதும் ஹீரோயினுக்கு அப்பாடா நமக்கு இனிமே பயங்கர லாட்ரி தான், சூப்பரா சூப்பர், நான் கர்ப்பமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவனுங்களை மிரட்டி நல்லா காசை சுரண்டி எடுக்கணும் அப்படின்னு ஒரு மாஸ்டர் பிளான் போடுறான். அந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற சில அல்ல கைங்க இந்த பணக்கார பொம்பளையோட அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி அந்த வேலைக்காரி பிரெக்னண்டா இருக்கிறா தெரியுமா அப்படின்ற விஷயத்த இங்க லீக் பண்ணதால அது இவங்களுக்கு தெரிஞ்சு போகுது. அப்புறம் இந்த அம்மா இந்த பணக்கார பொம்பளை கிட்ட இந்த விஷயத்த சொல்றாங்க. அந்த வேலைக்கார பொண்ணு கர்ப்பமா இருக்கிறா தெரியுமா, உன்னோட புருஷன் தான் அந்த குழந்தையோட அப்பா, இனிமே என்னென்ன நடக்க போதோ அதெல்லாம் யோசிக்கும் போது எனக்கு தலையே சுத்துது, அவளை இப்படியே உயிரோட விட்டோம்னா நம்ம சொத்துல ஒரு பெரிய பங்கை அவ அடிச்சுட்டு போயிடுவா, ஏதாவது வெறித்தனமா செய்யணும், அவளை சும்மா விடக்கூடாது அப்படின்னு இந்த ரெண்டு பொம்பளைங்களும் பயங்கரமா பிளான் பண்றாங்க. அப்புறம் 2 நாளுக்கு பிறகு ஹீரோயின் ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி இந்த பங்களாவுக்கு வந்துடுறாங்க. அப்புறம் இந்த பணக்கார பொம்பளையும் அவளோட அம்மாவும் நம்ம ஹீரோயினை கூப்பிட்டு வச்சுட்டு, எங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும், நீ ஒழுங்கு மரியாதையா இந்த 10 கோடி ரூபாய் வாங்கிட்டு இங்கிருந்து மரியாதையா உன்னோட லக்கேஜ் எல்லாம் பேக் பண்ணிட்டு இந்த ஊரை விட்டு போயிடணும், இதோட உன்னை நாங்க பார்க்கவே கூடாது அப்படின்னு ஒரு செக் எடுத்து ஹீரோயினுக்கு கொடுக்குறாங்க. ஹீரோயின் இந்த 10 கோடி ரூபாய் பார்த்துட்டு, என்னது இவ்வளவுதானா, என் வயித்துல வளர்ற குழந்தைக்கு நீங்க போடுற ரேட்டு இவ்வளவுதானா, எவ்வளவு கோடி ரூபாய் சொத்து இருக்கு உங்களுக்கு, இந்த அமௌண்ட் உங்களுக்கே ரொம்ப கம்மியா தெரியல, ஏதாவது பார்த்து செய்யுங்க, நான் ரொம்ப ஹெவியா எதிர்பார்க்கறேன் அப்படின்னு இவங்களை அவ பிளான் பண்ண மாதிரி பயங்கரமா பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிக்கிறா. அப்புறம் அன்னைக்கு நைட்டு இந்த பணக்கார பொம்பளை ஹீரோயின் சாப்பிடுற மருந்துல விஷத்தை கலந்து அவளோட கபோர்ட்ல வச்சிடுறா. இது எல்லாத்தையுமே இந்த வேலைக்கார பாட்டி எல்லாத்தையும் பாக்குறாங்க. ஆனா அவங்க ஒண்ணுமே செய்ய மாட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினும் இந்த விஷம் கலந்து வச்ச இந்த மருந்து எடுத்து குடிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் இந்த பணக்காரன் இந்த வீட்டுக்கு வரான். அவன் வந்து பார்க்கும்போது இந்த ஹீரோயின் அவனோட பாத் டப்ல குளிச்சிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் திடீர்னு ரத்த வாந்தி எடுக்கிறா. அந்த விஷம் கலந்த மருந்து குடிச்சதோட எஃபெக்ட் போல அப்படியே அவளோட அந்த இடத்துல இருந்து ரத்த ரத்தமா வந்து அந்த பாத் டப் ஃபுல்லா ஒரே சிவப்பு கலரா மாறி அப்படியே மயக்கம் போட்டு வந்துடுறா. அப்படி மயங்கி கிடக்கிற இந்த ஹீரோயினை அப்படியே தூக்கி எடுத்துட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்றாங்க. அப்புறம் இந்த மாமியாரு மருமகன் கிட்ட ஒரு கேள்வி கேக்குறாங்க. ஏண்டா இவ்வளவு கிளி மாதிரி ஒரு பொண்டாட்டி இருக்கும்போது ஒரு குரங்கு மாதிரி ஏண்டா உனக்கு ஒரு செட்டப் கேக்குது அப்படின்னு கேட்டபோது, பொண்டாட்டி கர்ப்பமா இருக்கிறா, அந்த டைம்ல நான் என்ன பண்றது, தம்பி டார்ச்சர் வேற தாங்கவே முடியல, அதுதான் இப்படி ஒரு தப்பு நடந்து போச்சு, நம்ம கிட்டதான் இவ்வளவு பணம் இருக்குல்ல, இந்த பிரச்சனை எல்லாம் ஈஸியா சால்வ் பண்ணிடலாம் அப்படின்னு அவன் நக்கலா சிரிக்கிறான். அதுக்கப்புறம் இந்த ஹாஸ்பிட்டல் காமிக்கிறாங்க. அங்க ஹீரோயினுக்கு அபார்ஷன் பண்ணி கருவை கலைச்சிட்டு அவளுக்கு இனிமே யார் கூடவும் குழந்தையே பிறக்காத மாதிரி ஒரு ஆபரேஷன் ஒண்ணு பண்ணிடுறாங்க. அது எல்லாத்தையுமே இந்த வேலைக்கார பாட்டி பார்த்துட்டு, உனக்கு அபார்ஷன் பண்ணிட்டாங்க, அது மட்டும் இல்ல இனிமே யார் கூடவும் நீ குழந்தை பெத்துக்கவே முடியாது, அப்படிலாம் உனக்கு ஆபரேஷன் பண்ணிட்டாங்க, நான் அப்பவே சொன்னல இந்த பணக்காரங்க மேட்ரு வேணாம் வேணான்னு எவ்வளவோ எடுத்து சொன்ன, நீ தான் கேட்கல, இப்ப பாத்தியா அப்படின்னு இந்த பாட்டி சொல்ல ஹீரோயின் அவங்க கன்னத்திலேயே ஓங்கி ஒரு அறை அறைறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோயின் ஹாஸ்பிட்டல் இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி நேரா இந்த பணக்காரனோட பங்களாவுக்கே வரா. இங்க வந்துட்டு, என் வாழ்க்கைய நீங்க நாசம் பண்ணிட்டீங்க, எனக்கு அப்படி ஒரு ஆபரேஷன் பண்றதுக்கு உங்களுக்கு யாரு ரைட்ஸ் கொடுத்தா, நிம்மதியா இருந்த என்னோட வாழ்க்கைய இப்படி சிதைச்சிட்டீங்களே, நீங்க நல்லாவே இருக்க மாட்டீங்க அப்படின்னு அவங்களுக்கு நிறைய சாபம் விட்டுக்கிட்டு அவங்க எதிர்க்கவே ஒரு பெரிய லைட்ல தூக்கு மாட்டிக்கிறா. தூக்கு மாட்டிக்கினது பத்தாதுன்னு அவ மேல ஆல்ரெடி கெரோசின் ஊத்தி வச்சிருந்திருக்கா போல. அப்படியே தனக்கு தானே நெருப்பை பத்த வச்சுக்கிட்டு எல்லாருக்கும் எதிர்க்கவும் அப்படியே தூக்குல தொங்குறா. அதை பார்த்து இவங்க எல்லாரும் அதிர்ச்சியில அல்லு விட்டுக்கிச்சு எல்லாருக்கும். அப்படி ஒரு பயப்படுத்துற ஒரு காட்சி. இப்படிப்பட்ட ரொம்ப மோசமான கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஒரு காட்சியை பார்த்ததால இந்த பணக்கார குடும்பம் மொத்தமா அப்படியே மென்டல் ஆயிடுறாங்க. ஃபுல்லா அப்படியே பைத்தியமாயி வேற ஏதோ ஒரு கிரகத்துல வாழுற மாதிரி ரொம்ப லூசுத்தனமான வார்த்தைகளால விவரிக்கவே முடியாத மாதிரி ஒரு லூசுத்தனமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு அப்படியே போறாங்க. நம்ம ஹீரோயினோட சாவு அந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை இவங்க மனசுல உருவாக்கிடுச்சு. அதை அப்படியே லாங் ஷாட்ல காமிச்சுக்கிட்டு இந்த படத்தை அப்படியே முடிச்சுக்கிறாங்க. என்ன நண்பா, இந்த படத்தோட கதை எப்படி இருந்தது? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற இது மாதிரி தரமான உலக சினிமாக்கள் அதோட கதைகள் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். நண்பர்களே, வேறு ஒரு வீடியோவில் விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.